ஹலோ வணக்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிரைவரு ராணிப்பேட்டிலேருந்து வந்து இங்கே வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம் வண்டி வந்து. இப்போ கடந்த லாஸ்ட்டாக வந்து வைசாக்லேருந்து இங்கே வந்தாச்சு. வந்து இங்கே 3 நாளாக இங்கே இருக்கேன். இந்த இடத்துல வந்து இந்த தண்ணி ரொம்ப தேங்கிக்கிறதுனால அதிகமாக கொசு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே முடியல. என் கண்ணு பாருங்கள், ஏன்னா அங்கேருந்து ரொம்ப லாங்கில் வண்டி ஓட்டம் தான் ரெஸ்ட் எடுக்கலாம் தான் வந்து நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக கொசு அதிகமாக இருக்கிறதுனால எங்களால் நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. ஒரு பக்கம் கொசு, ஒரு பக்கம் அந்த துர்நாற்றம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதனால் நிறைய ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா டிரைவருமே வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் சுற்றிட்டே இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கொசு தான். கொசு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ரெண்டு பக்கம் கண்ணாடி சொட்டெல்லாம் சாத்திட்டு படுத்தாலும் அப்போ கூட எப்படின்னா ஒரு கொசு வந்துடுது. இப்போ பாருங்கள், உக்காந்துட்டு இருக்கேன். நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் இப்போ உட்காந்துட்டு உட்காந்தத்துல தூங்கிட்டு இருக்கேன். அப்படியே லோடு பார்க்க முடியல. அடுத்த லோடு பார்க்கறதுக்கு டைமிங்கும் வர மாட்டேங்குது அந்த கொசுவால். ஏன்னு கேட்டால் அந்த கொசு நைட்டு ஃபுல்லாக கடிக்கிறதுனால தூக்கம் இல்லாததுனால அடுத்த லோடு பார்க்க முடியாமல் உட்காந்து அப்படியே தூங்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. இது பெரிய ஆளாக பார்த்து இது கொஞ்சம் ஏதாவது ரெடி பண்ணாங்கன்னா நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லா மாநில டிரைவரும் இங்கே வராங்க. வர டிரைவருங்க எல்லாருமே வந்து இங்கே தான் ஸ்டே பண்ணுறாங்க. ஏன்னா வேறு எங்கேயும் வெளியில் நிறுத்தினா போலீஸ் தொல்லையாக இருக்குது. இங்கே நிறுத்தாத, பார்க்கிங் போ, அங்கே போ, அங்கே போன்றாங்க. எல்லாம் அவங்க ஒரு பக்கம் நம்மளை இது பண்ணுறாங்க. அதனால் இங்கே வந்து நிறுத்துறதுனால இந்த பக்கம் வந்தால் இந்த கொசு தொல்லையால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ.
சென்னை மாதவரம் ட்ரக் டெர்மினல் பொருளாளர் பேசுகிறேன். இந்த இடத்துல மழை பெஞ்சி 3 நாளாக தண்ணி, ஏகப்பட்ட தண்ணி, இடுப்பளவு தண்ணி நிற்கிதுங்க. இதில் 2000 லாரி நிற்கிது. டிரைவர் கிளீனர் கொசு தொல்லையெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, படுக்க முடியல கொள்ள. இதனால் கொஞ்சம் அதிகாரிகள் பார்த்து இந்த தண்ணிங்களை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணி கொடுத்தா தமிழ்நாடு முழுவதும் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குங்க எதிர்பார்க்குறேங்க.
இப்போது இந்த தண்ணி வந்து 2 நாள் நிற்கிதுன்னு சொல்கிறீங்க, இத்தனை டிரைவர் வந்து படுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. இவங்களுக்கு என்னென்ன சிரமங்கள் இருக்குது?
கொசு தொல்லைனால ஜுரம் வந்து டிரைவர் 4-5 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம் சார். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம் சார். 4-5 டிரைவருங்களை மயக்கம் வந்திருக்காங்க. லெட்டின் கலந்து வருது தண்ணியில். இது அதிகாரிகளை யாரும் பார்க்க மாட்டாங்க. முனிசிபாலிட்டி பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குது, அவங்களும் பார்க்க சொல்லுங்கள், அதிகாரி பார்க்க சொல்லுங்கள். வந்து அவங்க நேராக பார்த்தாங்கன்னா இதை பார்த்துட்டு அதுக்குண்டான முடிவு என்ன எடுக்க சொல்லுங்கள் சார். ரொம்ப நல்லது சார்.